Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பகுமறுவடியல் பார்ட் 2. இந்த சாப்டர் தான் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையம் ஹைப்பர்போலா. அதோட கண்டினியூட்டி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோ நம்ம அதிபரவளையம்னா என்னன்னு சொல்லிட்டு இன்டெப்த்தாக பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம் அந்த அதிபரவளையம் எப்படி போகணும், அது என்னென்னு மென்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதில் சில ஷார்ட் டேர்ம்ஸ்லாம் இருக்குது ப்ராப்ளம் யூஸ் பண்ணுறது, அது என்னன்னு ஒன்பது ஒன்றா பார்க்கலாம். கோட்டுத்துண்டு ஏ ஏ டேஸ் என்பது குறுக்கச்சு மற்றும் அதன் நீளம் 2a. So இங்கே ஏ இந்த ஏ டேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நீளத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது ப்ராப்ளம் கேட்கும்போது குறுக்கச்சுங்கிற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 2a. கோட்டுத்துண்டு பி பி டேஸ் என்பது துணையச்சு மற்றும் அதன் நீளம் 2b. So அந்த பி பி டேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதோட துணை அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா துணையச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே இதோட நீளம் 2bனா ஸோ இந்த 2a மாதிரி தான். இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ் ஏ இருக்கு, இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ் ஏ இருக்கு. ஸோ அதனால ஏ ஏ ப்ளஸ் 2a. அதே மாதிரி இங்கேருந்து இங்கே பி, இங்கேருந்து இங்கே பி, அது ஈக்குவல் டிஸ்டன்ஸாக இருக்கும் ரெண்டு. A minus A, B minus B. So அதனால தான் 2a 2b அதான் டிஸ்டன்ஸும். கோட்டுத்துண்டு சிஏ ஈக்குவல் டு கோட்டுத்துண்டு சிஏ டேஸ் அரை குறுக்கச்சு ஏ. அதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த சிஏ டேஸ் இந்த சிஏ சென்டர் பாயிண்ட் இருந்து பார்க்கறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அரை குறுக்கச்சு, அதோட டிஸ்டன்ஸ் ஏ. கோட்டுத்துண்டு சிபி கொடுத்து அதே மாதிரி இங்கே சிலேருந்து பி வரைக்கும் பி டிஸ்டன்ஸ், சிலேருந்து பி டேஸ் வரைக்கும் பி டிஸ்டன்ஸ். அதனால அரை துணை அச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பி. சமச்சீர்த்தன்மையினால் குவியம் S dash minus A comma E. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி குவியம் ப்ரீவியஸ் வீடியோவில் கண்டுபிடிச்சிருப்போம். S equal to AE comma 0. இந்த அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா சமச்சீர். அந்த கண்டிஷனால இந்த எஸ் டேஸும் அதே இதில் தான் இருக்கும். அதாவது சேம் டிஸ்டன்ஸ்ல ஆப்போசிட் சைடில் இருக்கும். அதனால S dash equal to minus AE comma 0. இதோட இயக்குவரையும் அதே மாதிரி இங்க கண்டுபிடிச்சிருப்போம். X equal to plus A divide by இன்னு கண்டுபிடிச்சிருப்போம் ப்ரீவியஸ் வீடியோவில். ஸோ அது ஆப்போசிட் சைடு சமச்சீராக இருக்கனால இதோட ஆப்போசிட் இதுவும் சேம் சைஸ் தான், அதனால மைனஸ்ல வரும். அதனால X equal to minus A divide by E ஏன் எடுத்துக்கொண்டாலும் அதே அதிபரவளையம் கிடைக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அதே போர்ஷன் சமச்சீராக இருக்குன்னா இதே போர்ஷன் அதில் கிடைக்கும், அதாவது மைனஸ் சைடில் கிடைக்கும்.
இதன் மூலம் அதிபரவளையத்திற்கு S A comma AE comma 0, S dash A minus AE comma 0 இரு குவியங்களும் ஏ கமா 0, அதாவது இந்த ஏ கமா மற்றும் minus A comma 0 A dash இருமுனைகளும் இந்த ரெண்டு ஏ கோடை இருக்கு பார்த்தீங்களா, plus A divide by A minus A divide by A x equal to ஏன்னா இரு ஏ கோடைகளும் கிடைக்கும். ஸோ அப்படி இதுதான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையத்தில் மொத்த காமன் டேர்ம்ஸ் இதுதான். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் அதிபரவளையம் இது. அதிபரவளையத்தின் செவ்வகத்தின் நீளம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவியத்திலேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு இந்த அதிபரவளையத்துக்கு கனெக்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா இந்த எஸ் பாயிண்ட், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் நீளம் சொல்லுவாங்க. ஸோ அந்த செவ்வகத்தின் நீளம் ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 2b square by A. இது ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ ப்ராப்ளம் எங்கேயும் யூஸ் பண்ண தேவைப்படும். ஸோ இந்த செவ்வகத்தோட நீளம் 2b square by A போட்டிங்கன்னா அந்த செவ்வகத்தோட நீளம் கிடச்சிரும். தொலைத்தொடுகோடுகள். ஸோ அதிபரவளையத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி பிங்க் லைன் இருக்குது பார்த்தீங்கன்னா தொலைத்தொடுகோடு வரும், அதாவது asymptotes. தொலைத்தொடுக்கான எக்ஸ்பிளனேஷன். P x comma y என்பது y equal to f of x என வரையறுக்கப்பட்ட வளைவரையின் மீது உள்ள புள்ளி பி என்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்கிற வந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வளைவரையில் ஏதாச்சும் ஒரு இடத்துல இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுங்க. ஸோ பாயிண்ட் கன்சிடர் பண்ணிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பி என்ற புள்ளிக்கும் ஏதேனும் ஒரு நிலைக்கோட்டிற்கான தூரம் பூஜ்ஜியத்தை நெருங்குமாறு, அதாவது இந்த பிங்கிற பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டுக்கும் ஏதோ ஒரு நிலைக்கோடு, அதாவது நிலைக்கோடு இந்த பிங்க் லைன் தான் வச்சுக்கோங்களேன், கோடு தூரம் பூஜ்ஜியத்தை நெருங்குமாறு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பிங்கிற பாயிண்ட் பூஜ்ஜியம்னா க்ளோஸ்ல போகும், டச் ஆகாது, நெருங்குமாறு பி என்ற புள்ளி ஆதியை விட்டு மேலும் மேலும் விலகி செல்லுமானால், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்கிற பாயிண்ட் மட்டும் கிடையாது, ஸோ இந்த சென்டர் பாயிண்ட்டையும் தாண்டி போயிட்டே இருப்பாங்க இன்ஃபினிட்டியா, அதாவது அந்த பழத்தை டச் ஆகாமல் கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி போகிற விலகி செல்லுமானால் அந்த நிலைக்கோடு. ஸோ இந்த மாதிரி போகிற அந்த நிலைக்கோடு பிங்க் கலர் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வளைவரையின் தொலைத்தொடுகோடு எனப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பரவலை இருக்கு, அந்த பரவலத்தில் ஒரு பாயிண்ட் பின்னு இருக்கு. ஸோ இப்படி ஒரு லைன் போகுது, அதாவது ஆல்மோஸ்ட் டச் ஆகிற மாதிரி போகுது. ஸோ not touch ஆகலை அந்த பாயிண்ட் பிங்கிற பாயிண்ட். அதே மாதிரி அந்த சென்டர் ஆக்சிஸ் விட்ட தாண்டி அப்படியே இன்ஃபினிட்டாக போயிட்டே இருக்கு, அதாவது இந்த பரவலத்தை இந்த பழத்தை டச் ஆகாமல் போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற பேர் தான் வளைவரையின் தொலைத்தொடுகோடுன்னு சொல்றாங்க. அதிபரவளையத்திற்கு தொலைத்தொடுகோடு உண்டு, அதே சமயம் பரவளையத்திற்கும் நீளத்திற்கும் தொலைத்தொடுகோடு கிடையாது. பரவளையம் டாபிக் நீளோட்ட டாபிக் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அதுவே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அதுக்கு ரெண்டுத்துக்கு தொலைத்தொடுகோள்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தொலைத்தொடுகோள் இந்த மாதிரி தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அதை எக்ஸ்பிளனேஷன்ல இப்படி மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதாவது பிங்கிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வளைவர் மேலே இருக்குன்னு வச்சுங்க, அந்த பி என்ற புள்ளிக்கும் ஒரு நிலைக்கோட்டுக்குமான தூரம் பூஜ்ஜியம் இருக்குமாறு, அதாவது இந்த லைன் பூஜ்ஜியம் இருக்கிற மாதிரி ஆதி புள்ளி விட்டு மேலும், ஸோ ஆதி புள்ளின்னு இந்த சென்டர் பாயிண்ட் விட்டு மேலும் சொல்லுச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தொலைத்தொடுகோடு. இது எக்ஸ்பிளனேஷன்லாம் சொல்லியிருக்காங்க.
ஹெச் கமா கே முனையாவுடைய அதிபரவளையங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தா 0, 0ங்களுக்கான திட்டம் அப்படின்னு பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் கமா கேங்கிற ஒரு பாயிண்ட் வச்சு அதை பார்க்கலாம். அதாவது types of hyperbola with centre h comma k. அதாவது என்னென்ன டைப்ஸில் வந்து அதிபரவளையம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ், இதுக்கு பேரலாக அது வச்சிருக்கு. அதாவது குறுக்கச்சு, அது ஒரு குறுக்கச்சு இருக்குது. அதாவது எக்ஸ் அச்சுக்கு இணையாக இருக்குது. அதாவது எக்ஸ் அச்சுக்கு பேரலாக அது குறுக்கச்சு இருக்கா? ஸோ அதாவது இந்த மாதிரி ஃபார்மாக இருக்குது. ஸோ குறுக்கச்சு எக்ஸ் அச்சுக்கு இணையாக அதிபரவளையத்தின் சமன்பாடு. ஸோ அதிபரவளையத்தின் சமன்பாடு பிஎஸ்டியில் பார்த்துருப்போம். ஸோ அது எக்ஸ் அச்சுக்கு பேரலாக இருந்துச்சுன்னா அது எப்படி ஃபார்ம் ஆகும்னா பாயிண்ட் தெரியாது, சென்டர் பாயிண்ட். அதனால x minus h whole square by a square minus y minus k whole square by b square equal to 1. அதாவது எக்ஸ் அச்சுக்கு பேரலாக இருக்கிறதுக்கான குறுக்கச்சோட அதிபரவளையத்தின் சமன்பாடு இதுதான். இதில் முனைப்புள்ளிகள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏ முனைப்புள்ளிகள் ஏ ஹெச் ப்ளஸ் ஏ கே. இந்த ஏ டிஸ்டன்ஸ்லேருந்து ஹெச் ப்ளஸ் ஏ ஜாயின் பண்ணுறோன்னா ஹெச் கமா கேங்கிறது தான் சென்டர் பாயிண்ட். ஸோ இப்போ என்ன பண்ணும், இது ஒய் ஆக்சிஸ்லேருந்து தள்ளி இருக்குது. அதனால தான் வந்து h plus a k by k மற்றும் ஏ டேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் மைனஸ் ஏ கே. ஏன்னா இதுலேருந்து இதை கழிக்கும் இங்கே போடுறோம்னா. குவியங்கள் H S H plus C K. ஏன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட்டு இங்கே இருக்குது. ஸோ அப்போ இங்கே ஆட் பண்ணணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ் டேஷ் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் போனோம்னா சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸ் உள்ள இருக்குது. அப்போ கழிக்கணும். கழிக்கும் போது S dash h minus C k comma k. இங்கு c square equal to a square plus b square. அதாவது சி ஸ்கொயர் வேல்யூனா a square plus b square போட்டிங்கன்னா நமக்கு கிடைச்சிடும். இயக்குவரையின் சமன்பாடு. ஸோ இயக்குவரின் சமன்பாடு நமக்கு தெரியும் ஆல்ரெடி, எக்ஸ் ஈக்குவல் டு ஹெச். அதாவது முன்னாடி வந்து நமக்கு x equal to a divide by இன்னு போடுவோம். இப்போ ஹெச்ங்கிற பாயிண்ட் தெரியாது, அதனால h plus or minus AE. அதாவது ஹெச்ங்கிற பாயிண்ட் ரெஃபரன்ஸ் வச்சு தான், அதாவது எக்ஸ் எக்ஸோட வேல்யூ பொறுத்து தான் இந்த குறுக்கச்சு இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட இயக்குவரை பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ அதனால தான் x equal to h plus or minus AE. So அடுத்து இன்னொரு டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸ் பேரலாக இருக்க குறுக்கச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குறுக்கச்சு ஒய் அச்சுக்கு இணையான அதிபரவளையத்தின் சமன்பாடு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒய் ஆக்சிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேரலாக அந்த குறுக்கச்சு இருக்கா, அதுதான் அதுக்கான சமன்பாடு. இந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் அப்படியே தான் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோட குறுக்கச்சு அப்படியே தான் இருக்குது. அப்போ என்ன, அது ஒய் ஆக்சிஸ்ல இருக்குது. அதனால இங்கே ஒய் முன்னாடி இருக்கும். So y minus k whole square by a square minus x minus h whole square by b square. இந்த ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸ் பேரலாக இருக்கனால y minus k equal to 1. அப்போ பேரலாக இருந்துச்சுன்னா ஒய் ஹெச்க்கு அதோட அது பார்த்தீங்கன்னா சமன்பாடு இதுதான். முனைப்புள்ளிகள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ சேஞ்ச் ஆகாது. ஏன்னா இங்கே ஒய்யோட வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ்ல டிஃபரன்ஸ் ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ அப்படியே ஏ ஹெச் அப்படியே வச்சுக்கோங்க, கே ப்ளஸ் ஏ, ஏன்னா ப்ளஸ் ஆட் ஆகும், ஏன்னா சென்டர் பாயிண்ட் வந்து இங்கே இருக்கு. ஸோ கே ப்ளஸ் சி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ் டேஷ் ஹெச் கமா ஏனுங்கிறது பார்த்தீங்கன்னா அதோட பாயிண்ட் ஆப்போசிட்ல இருக்குது. ஸோ அப்போ ஹெச் கே மைனஸ் சி.
ஸோ இங்கே c square equal to a square plus b square பண்ணுங்க, சி ஸ்கொயர் வேல்யூ கிடைச்சிரும். இயக்குவரையின் சமன்பாடுல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒய் ஈக்குவல் டு கே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸ் பொறுத்து தான் அந்த இயக்குவரை இருக்கும். அதனால ஒய்யோட value k plus or minus a divide by e. So சில அதிபரவள குறிப்பறை. அதிபரவளையத்தின் குறுக்கச்சை விட்டமாக கொண்டு வரையப்படும் வட்டம் அதிபரவளையத்தின் துணை வட்டம். அதாவது குறுக்கச்சுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஏ இருக்கு, இப்படி ஒரு ஃபார்ம் சர்க்கிள் ஃபார்ம் பண்ணணும் ஏ பாயிண்ட் வச்சு, இந்த ரெண்டு ஏ ஏ டேஷ் பாயிண்ட் வச்சு அதோட சர்க்கிள் பார்த்தீங்கன்னா x square plus y square equal to a square. ஏன்னா நம்ம குறுக்கச்சோட டிஸ்டன்ஸ் ஏன்னு தெரியும். அதனால அதிபரத்தின் மீதுள்ள ஒரு புள்ளிக்கும் குவியங்களுக்கும் இடையேயான தூரங்களின் வித்தியாசத்தின் மட்டு மதிப்பு. அதாவது அதிபரத்தின் மீதுள்ள ஒரு புள்ளிக்கும், ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குன்னா அந்த பாயிண்ட்டுக்கும் குவியங்களுக்கும் ஒரு புள்ளிக்கும் குவியங்களுக்கும் இடையேயான தூரங்களின் வித்தியாசங்களின் மட்டு மதிப்பு. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு ஒரு டிஸ்டன்ஸோட மட்டு மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கச்சு நீளம் இருக்கும். ஸோ இப்போ இந்த டிஸ்டன்ஸ் இருக்குன்னா இங்கே எங்கேயாச்சும் எப்படி அந்த டிஸ்டன்ஸ் எடுத்தாலும் குறுக்கச்சோட நீளம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நீளத்திற்கு சமமாக இருக்கும். அதாவது இதோட மட்டு மதிப்புனா மைனஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது அதோட மொத்த வேல்யூ மட்டு மதிப்பு எடுக்கும்போது அந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கச்சுனா இந்த ஏ டு ஏ டேஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஸ்டன்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். அதாவது PS minus P dash, PS minus P dash equal to 2a. ஏன்னா நமக்கு தெரியும் குறுக்கச்சோட நீளம் வந்து பிஎஸ்ல பார்த்துருப்போம் 2aன்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே பிஎஸ் மைனஸ் பி டேஷ்ங்கிறது பிங்கிறது இந்த இடத்துல இருக்கும், எஸ்ங்கிறது இங்கே இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ். ஸோ அப்போ இந்த பாயிண்ட்லேருந்து PS minus P dash. Next video வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் வளைவரை டாப்பிக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது நீள்வட்டம், பரவளையம், அதிபரவளையம். ஸோ அது சார்ந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ இன் டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.